இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமா டான்ஸ் ஆட போறாங்க. அந்த டான்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்கள ரெடி பண்ண போறோம். இந்த கெட் ரெடி வித் மீ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் லட்சுமாக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு சொன்ன மாதிரி ரெட் அண்ட் ஒயிட்ல நம்ம ட்ரெஸ் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக தலை குளிச்சதுனால லூஸ் ஹேர்லேயே விட்டுடுங்க. ஃபர்ஸ்ட் மேக்கப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தலை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பேபி கிரீமை போட்டு அதுக்கு மேலே பவுடர் போட்டு விட்டுட்டேன். இது போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஐப்ரோ வச்சுட்டு எப்பவுமே ஐப்ரோ வைக்கிற மாதிரி மெலிசா அழகா வச்சு விட்டாச்சு. அடுத்து ஐஷோடோக்கு போயிட்டேன். ஐஷோட வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச கலர்ல பிங்க்லேயே தான் போகணும். அப்பதான் ரொம்பவே கியூட்டா தெரியும். அதனால பிங்க்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே எடுத்து நம்ம கண்ணத்துலயும் வந்து அப்படியே பிங்க் பிங்கியா போட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ரெட் அண்ட் ஒயிட்லேயே வந்து பொட்டை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கம்பளையும் போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஐலைனர் வச்சுட்டு அது கூடவே மஸ்காராவும் வச்சு விட்டாச்சு. இப்போ வந்து லிப்ஸ்டிக் வந்து லிப்பாம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம லிக்விட் லிப்ஸ்டிக் வச்சோம்னா ரொம்பவே பார்க்க அழகா இருக்கும். அதுவும் நான் ரெட் கலர்ல போட்டதுனால குழந்தைக்கு ரொம்பவே சூப்பரா தெரிஞ்சது. ஓவராலா மேக்கப்லாம் முடிஞ்சிச்சுங்க. அடுத்து தலையை சிம்பிளா வாரி விட்டுட்டு அதில் நம்ம வாங்கி வச்சிருந்த பேண்டை போட்டு விட்டுட்டு கிளவுஸ் சாக்ஸ்னு எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறம் நம்ம லட்சமா சூப்பரா இருந்தாங்க. உண்மையிலே ஒரு டான்ஸ்க்கு ரெடியானா இப்படி தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கர மேக்கப்போட சூப்பரா இருந்தாங்க. நீங்களும் உங்க குழந்தைக்கு இந்த மாதிரி மேக்கப் பண்ணியிருந்தா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க. பார்த்து பண்ணா என்னோட வளர்ச்சிக்கு ஒரு சின்ன உதவியா இருக்கும். Thank you, bye.